Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ ஜிகேயில் ஒரு லெசன் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும். அந்த லெசன்லேருந்து புரட்சி வகைகள்னு ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். இந்த புரட்சி வகைகளில் 12 புரட்சி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு 2 புரட்சி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு மஞ்சள் புரட்சி. மஞ்சள் புரட்சினா எண்ணெய் வித்துக்கள் சொல்லுவோம். அதுக்கு உதாரணம் எண்ணெய் வித்துக்கள். எண்ணெய் வித்து எப்போ ஆரம்பிச்சுன்னா 1980இல் கொண்டு வந்த ஒரு வேளாண் புரட்சி. இதை எண்ணெய் வந்து எதுலேருந்தெல்லாம் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சேமியன்ஸ், நிலக்கடலை, சோயா, தேங்காய் போன்ற எண்ணெய்க்கான பயிர்கள் வந்து அதிக அளவில் பயிரிடப்பட்டன. இதோட முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தன்னிறைவு அடைய எண்ணெய் உற்பத்தியை அதிகரித்தாங்க. எண்ணெய் பயிர்கள் அதிகம் பயிரிடும் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. இதனால் என்னென்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து இறக்குமதி குறைஞ்சது. அதாவது நம்ம வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கிக்கிட்டு இருந்தோம், இறக்குமதி ஆணுச்சு. அது வந்து தேவையில்லாமல் நம்ம நாட்டிலேயே உருவாகுனதுனால அது நமக்கு தேவையில்லாத இறக்குமதி குறைந்து விட்டது. அடுத்தது விவசாய வருவாய் அதிகரித்தது. இதனால் எண்ணெய் தயாரிக்கிறதுனால விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைச்சது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் பயிர்களில் ஆராய்ச்சி முன்னேற்றம். இந்த புரட்சியை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமீரா ஹுசைன் மற்றும் பிற விஞ்ஞானிகளால் தூண்டப்பட்டது. அடுத்தது என்ன புரட்சின்னு பார்த்தீங்கன்னா நீல புரட்சி. இதுக்கு உதாரணம் மீன், அதாவது ப்ளூ ரிவல்யூஷன் சொல்லுவாங்க. இது வந்து இந்தியாவில் மீன்வள உற்பத்தியை அதிகரிக்க செய்தது. இந்த புரட்சி தான் மீன்வள பெருக்குன்னு அழைக்கப்படுது. இந்த நீல புரட்சி வந்து 1960இல் உருவானது. இதோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்நாட்டு மீன் உற்பத்தி அதிகரித்தல், ஏற்றுமதிக்கு உகந்த வகையில் மீன்வள வளர்ச்சி. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீனவர்கள் மற்றும் கடலோர மக்களின் வாழ்வாதார மேம்பாடு, சுற்றுச்சூழலுக்கு தேசம் இல்லாமல் மீன்வள வளர்ச்சி. சரிங்களா? இதோட முக்கிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீல புரட்சியின் முக்கிய முன்னோடி அருண் கிருஷ்ணன், ஹரிச்சந்திர வர்மா. நீல புரட்சிக்கு முக்கிய பங்களிப்பு பண்ணவங்க டாக்டர் ஹிராலால் சதுர்த்தி, டாக்டர் அருண் கிருஷ்ணன். இந்த நீல புரட்சி எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2020 டு 2021இல் இதோட வெற்றி பயணம் இருந்துச்சு. இந்தியாவில் வந்து உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மீன் உற்பத்தியாளர் நாடாக மாறியது. அது மீன்வளத்துறையில் உற்பத்தியும் ஏற்றுமதியும் கணிசமாக உயர்ந்தன. இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி கொண்டு வந்தது வந்து பிரதான் மந்திரி யோஜனா திட்டம் கொண்டு வந்தாங்க. அது வந்து ஒரு நீல புரட்சியின் தொடக்கமாக தான் செயல்படுகிறது.
இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.